ஒரு வீட்டில் தான் நம்ம வந்து பன்னெண்டு மணி நேரம் டு பதினஞ்சு மணி நேரம் வீட்டில் இருக்கோம். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழல் வந்து சரிசம நல்லா பஞ்சபூத தத்துவங்களாக சமச்சீராக இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாங்க. அப்போ கட்டாயம் வந்து வாஸ்து பார்த்தே ஆக வேண்டிய சூழலில் தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம்.
இப்போ நிறைய பேர் ஆன்லைன்ல வாஸ்து பார்க்குறாங்களே, இது சரியான ஒரு முறையா?
ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணருக்கு ஆன்லைனில் கட்டாயம் பார்க்க மாட்டார்.
பொதுவாக இந்த தெற்கு பார்த்த வீட்டை யாரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. வடக்கு, கிழக்கு, அடுத்தது மேற்கு பார்த்த வீட்டை தான் வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. உண்மையிலே இந்த தெற்கு பார்த்த வீட்டில் அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயமா, இல்லை அதற்கு கண்டிப்பாக குடி போகலாமா?
இல்லை,
போகலான்னா எந்த மாதிரி அமைப்பு?
அக்னி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அதாவது வெல்டிங் வெல்டிங் ஒர்க் பண்ணுறவங்க, கட்டடம் சம்பந்தப்பட்ட பில்டர்ஸ், இவங்க எல்லாருமே தெற்கு பார்த்த வீட்டில் இருந்து வெற்றி பெற்றவர்களாக நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வீட்டில் சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வராத மாதிரி கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட்லேருந்து ஈஸ்ட் வரைக்கும் அடைபட்ட வீடு, வால் சேரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் குழந்தை பிறப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இப்போ எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் கல்ச்சருக்கு தான் மாறிட்டோம். இந்த தனி வீடுங்கிறது ரொம்ப ரேராக தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ கண்டிப்பாக பக்கத்து வீடும் நம்ம வீடும் இந்த வால் ஷேரிங் பண்ணும்பொழுது இதனால நம்ம வீட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, இல்லை இதற்கு ஏதாவது திசைகள் அமைப்பு இருக்கு?
இல்லை, அதுதான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வடக்கு திசையும் கிழக்கு திசையும் வால் சேரிங்கே பண்ணக்கூடாது.
ஒருவேளை அப்படி அமைஞ்சிடுச்சு.
அந்த அமைச்சதை வீட்டை கண்டிப்பாக காலி பண்ணிட்டு தான் போகணும்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் வாஸ்து நிபுணர் முருகனடிமை எஸ் செல்வா அவர்கள். சார் வணக்கம்.
வெற்றிவேல் வீரவேல் வணக்கம் மேடம்.
உங்களுடைய பதிவுகள் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. நம்ம சேனல்ல வந்து நேயர்களுக்காக முதல் முறையாக நம்ம வந்து உங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம். முதல்ல வந்து பொதுவாக இந்த வாஸ்துங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம்? நிச்சயமா வாஸ்துங்கிறத பார்த்தே ஆகணுமா?
கண்டிப்பாக ஒரு குடும்பம் ஒருத்தருக்கு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படின்னா வாஸ்து என்பது மிக முக்கியமானது. ஆரோக்கியம் தாண்டி நிம்மதியாக வாழணும்னா கண்டிப்பாக வாஸ்து என்பது மிக முக்கியமானது. ஒரு வீட்டில் தான் நம்ம வந்து பன்னெண்டு மணி நேரம் டு பதினஞ்சு மணி நேரம் வீட்டில் இருக்கோம். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழல் வந்து சரிசம நல்லா பஞ்சபூத தத்துவங்களாக சமச்சீராக இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாங்க. அப்போ கட்டாயம் வந்து வாஸ்து பார்த்தே ஆக வேண்டிய சூழலில் தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம்.
ஸோ வாஸ்துங்கிறது நிச்சயமா முக்கியம், ஓகே.
கட்டாயம் முக்கியம்.
ஒரு சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படின்னா உங்களோட பார்வையில இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா அவர் ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணர் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள்?
வாஸ்து நிபுணருக்கு கண்டிப்பாக பேசிக்காக வாஸ்து பற்றி நான் நாலேஜ் இருக்கணும், அது ஒன்று. செகண்டாக பார்த்தா அவங்களுடைய வந்து ஜியாலஜிக்கல் சம்மந்தமான அறிவும் அவங்கள்ட்ட இருக்கணும். சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட அறிவும் அவங்களுக்கு இருக்கணும். aanmeegam சம்மந்தப்பட்ட, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சிறு சிறு பங்களிப்பும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவங்களால் வாஸ்து நிபுணராக பரிணமித்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும்.
அதை விட டைரக்ஷன் அப்படிங்கிறது மிக முக்கியம், பார்க்க தெரியணும்.
கண்டிப்பா வாஸ்துவே டைரக்ஷன்.
ஒவ்வொரு வாஸ்து நிபுணருக்கும் வந்து இந்த கேம்பஸ் பார்க்க தெரியணும். இந்த கேம்பஸ் பார்க்க தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு வாஸ்து நிபுணர். எப்படி டாக்டருக்கு ஸ்டெட்டஸ்கோப் முக்கியமோ அதே மாதிரி வாஸ்து நிபுணருக்கு இந்த கேம்பஸ் முக்கியம்.
ஓகே, விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, எல்லாரும் வந்து மொபைல்லையே வந்து காம்பஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பை போட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆனாலும் நீங்க இன்னும் வந்து இந்த காம்பஸை கையில வச்சுட்டு தான் எல்லாருக்குமே வாஸ்து பார்க்க போறீங்க. இதனுடைய சிறப்பு என்ன?
ஓகே, கேம்பஸ் வந்து ஆப் மூலமாக அது வந்து இருக்கும். அதாவது ஒரு மொபைலில் வந்து ஆப், கேம்பஸ் ஆப் வச்சுருப்பாங்க. ஆப் வந்து அப்டேட் ஆகாமல் இருந்தால் எரர் காட்டும்.
ஓகே
சரிங்களா? அது நெட்வொர்க் பேசிக்கில் பண்ண இயங்கக்கூடியது. ஆனால் இந்த கேம்பஸ் அப்படிங்கிறது காந்தத்தின் மூலமாக இயங்கக்கூடியது. அப்போ இது எப்பயுமே மேனுவலாக நம்ம பார்த்து செக் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அக்யூரசி அதில் இருக்காது. இது ஒரு அஞ்சு டிகிரி டிஃப்ரென்ஸ் காட்டினாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான்.
ஓகே.
அதனால் இந்த கேம்பஸ் தான் மிக முக்கியமானது.
ஸோ காம்பஸ்ன்றது நிச்சயமா ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போகும்போது நிச்சயமான ஒரு விஷயமா.
கட்டாயம்
இப்போ நிறைய பேர் ஆன்லைன்ல வாஸ்து பார்க்குறாங்களே, இது சரியான ஒரு முறையா?
ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணருக்கு ஆன்லைனில் கட்டாயம் பார்க்க மாட்டார்.
ஓகே,
ஏன்னா இப்போ ஜாதக கட்டம் போல் வந்து ஒரு கட்டத்தை அனுப்பிச்சுட்டு இந்த கட்டத்தை பார்த்து எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறத போல்
அதாவது வீட்டுடைய ப்ளூ பிரிண்ட் அனுப்பிடுவாங்க. ப்ளூ பிரிண்ட் அனுப்பிச்சாலே அந்த வீட்டினுடைய அமைப்புகள் என்னங்கிறது தெரிய வந்துடும் இல்லையா?
இப்போ வந்து என்ன பண்ண, நீங்கள் ப்ளூ பிரிண்ட் எனக்கு ஒன்று அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய உள் கட்டமைப்பு எப்படி இருக்குங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் எத்தனை அடி இடைவெளி விட்டுருக்கேங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் டைரக்ஷன் எத்தனை டிகிரியில் இருக்கிறது யாரும் மென்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஓகே,
சரிங்களா? பொத்தாம் பொதுவாக டைரக்ஷன் நார்த்தில் இருக்குது, ஈஸ்டில் இருக்குன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய அது நார்த் ஈஸ்ட்டை பார்த்து இருக்கா இல்லை வந்து நார்த் வெஸ்ட்டை பார்த்து இருக்காங்கிறது அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி, ரைட்டு. நம்ம வீட்டு நம்மளுடைய பிளானை தவிர்த்து பக்கத்தில் ஒரு கிணறு பக்கத்தில் இருக்குதுன்னா கூட அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு தெருக்குத்து கூட அதில் வருதுங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த வீட்டினுடைய அந்த அந்த லேண்டு வந்து அந்த லேண்டு கடையில் என்ன இருக்குது, அது சல்லியமுள்ள மனையா அப்படிங்கிறது கூட அதில் எப்படி தெரியும்? ஒரு பேப்பரை வச்சு எப்படி என்னால் கண்டுபிடிக்க முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எவ்வளோ எனக்கு வந்து அந்த லேண்டு பார்க்குறது, அதை ஆய்வு எடுக்கிறதுங்கிறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேலை தான். ஆனால் அந்த அந்த வேலை அப்படிங்கிறது அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அந்த ஒர்க்கு.
இப்போ நீங்கள் வந்து தெருக்குத்துன்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துனீங்க. இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த முச்சந்தி வீடுகள், தெருக்குத்து வீடுகள், அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஓகே, ஒரு சாலையானது நேராக ஒரு வீட்டினுடைய வீட்டின் மீது நேரடியாக மோதுவது போல் இருந்தால் அதுவும் தெருக்குத்து வீடு.
ஓகே,
அந்த தெருக்குத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆரோக்கிய கேடு மிக அதிகமாக இருக்கும்.
சில பேர் வந்து அதை ஒரு ப்ரௌடான விஷயமா சொல்லுவாங்களே, ரோட்டில் கரெக்டாக அந்த ரோடு மேலேயே நான் வந்து மெயினான ஏரியாவில் குடியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ரௌடாக அவங்க பேசிக்கலாம், ஆனால் ஆரோக்கியங்கிறது மிக முக்கியமானது இல்லை,
ஓ, இந்த மாதிரி இருந்தால் ஆரோக்கிய கேடு வரும்.
மிக கட்டாயம் அதிகமாக வரும். அதாவது அதை வீட்டு ஒரு வெற்றிடத்துல தான் வந்து, அதாவது ஒரு காற்றின் தன்மையோ இல்லை எந்த ஒரு வாயுக்களோட தன்மையோ வெற்றிடத்தை நோக்கி தான் போகுமா. இப்போ ரோட்டு மேலே ஒரு ஒரு கா ஒரு வாயுக்கள் கார்பன் டை ஆக்சைடு வருது அப்படின்னா அது நேராக எந்த பக்கம் வந்து வீடு இருக்கோ அதை நோக்கி போகும்.
அந்த கார்பன் டை ஆக்சைடெல்லாம் வீட்டின் மீது தான் மோதும். அப்போ அந்த வீட்டில் அந்த ரோட்டில் இருந்து வாகனங்கள் போயிட்டு வந்துட்டே இருக்குது அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, அதுமாதிரி மோனாக்சைடு, அப்புறம் நியூட்ரான் புரோட்டான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம காற்றோடு காற்றாக கலந்து தான் இருக்குது. இது எல்லாமே வந்து அந்த வீட்டில் தான் வந்து மோதும். இது ச அதிகபட்சமாக ஒரு பகல் நேரத்தில் வந்து மோதிட்டே இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியக்கேடு உருவாகும்.
ஓகே, இது இந்த முச்சந்தி வீடு அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன?
தெரு நேராக வந்து வீட்டை வந்து மோதுது, அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஒரு அர்த்தமுள்ள ஒரு விஷயங்கள் தான்.
அதுதான் கிட்டத்தட்ட ஒரே வீடு தான், ஒரே வீடு தான். அதாவது டி ஜங்ஷன்ல இருக்கிறது முச்சந்தி தெரு குத்துன்னு சொல்லிடலாம்.
இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கடன் பிரச்சனை இருக்கும், இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை ஏதாவது நகை அடகுக்கு போய்டு, இந்த மாதிரி ஏதோ ஒரு கடன்லேயே அந்த வீடு மாட்டிகிட்டு இருக்கும் பல வருஷமாக.
கண்டிப்பாக
இதற்கும் அந்த வீட்டில் இருக்கும் வாஸ்து அமைப்பிற்கும் சம்பந்தம் இருக்கா? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்கு.
லாங் டேர்ம் லோன் போட்டு வீடு கட்டிட்டு இருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்ம வந்து இஎம்ஐ கட்டிகிட்டே இருக்கேன். அந்த வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் வந்து எப்பயுமே உங்களுக்கு வராது. அது வந்து பேங்க்லேயே தான் இருக்கும். ரிப்பீட்டடாக வந்து அந்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டு லோன் ரீலோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த வீடுகளில் அப்படியான சூழல் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? அப்போ தெற்கு பார்த்த வீடுகள்லாம் இதே மாதிரி தான் இருக்குமா அப்படின்றது அப்படி கிடையாது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, தெற்கு பார்த்த வீடுகளில் வடக்கு காலி இடம் கம்மியாக விட்டுட்டு தெற்குல காலி இடம் அதிகமாக விடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, கார் பார்க்கிங்காக அப்படி பண்ணுவாங்க. எந்த வீடுகளெல்லாம் தெற்கு அதிகம் காலி இடம் விட்டு மீ வடக்கு பகுதியில் வந்து காலி இடம் குறைவாகவோ இல்லை அந்த எட்ஜுக்கு எல்லை வரையும் கட்டியிருக்காங்களோ அந்த வீடுகள் வந்து கடனாலேயே தான் பயணித்துட்டு இருப்பாங்க அவங்க.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த தெற்கு பார்த்த வீட்டை யாரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. வடக்கு, கிழக்கு, அடுத்தது மேற்கு பார்த்த வீட்டை தான் வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. உண்மையிலே இந்த தெற்கு பார்த்த வீட்டில் அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயமா, இல்லை அதற்கு கண்டிப்பாக குடி போகலாமா?
இல்லை ஓகே, இப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு இல்லை, போகலாம்.
போகலான்னா எந்த மாதிரி அமைப்பு?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்லாம் தெற்கு பார்த்த வீட்டில் இருக்காங்க. ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ண ஹோட்டல் வச்சுருக்கவங்களாம் தெற்கு பார்த்த வீட்டில் இருக்காங்களே. அதே மாதிரி வந்து அக்னி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்கள, அதாவது வெல்டிங் வெல்டிங் ஒர்க் பண்ணுறவங்க, கட்டடம் சம்மந்தப்பட்ட பில்டர்ஸு, இவங்க எல்லாருமே தெற்கு பார்த்த வீட்டில் இருந்து வெற்றி பெற்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு என்ன தேவை அப்படின்னா தெற்கு பார்த்த வீடுகளாகவே இருந்தாலுமே வடக்கு பகுதியில் அதிக காலி இடம் விட்டுருக்கணும். செட்பேக் வந்து அதிகமாக இருக்கணும். தெற்கை விட அதிகமான செட்பேக் பின்னாடி இருந்துச்சுன்னா அவங்க மற்ற மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புல நிறைய இருக்குது.
தெற்கு பார்த்த வீடுங்கிறதும் ஒரு ராசியான ஒரு வீடாக தான் இருந்துட்டு வருது.
கட்டாயம் கட்டாயம்
ஓகே, பொதுவாக இப்போ வந்து ஒரு நிலம் அப்படின்னு ஒருத்தவங்க வாங்க போகிறாங்க, வீடு இல்லை நிலம் வாங்கி வச்சுக்கலாம், பிற்காலத்தில் நம்ம அதை வீட்டை கட்டலாம் அப்படின்னா அந்த நிலம் வாங்கணும்னா எந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கவனிக்கணும்?
ஒரு லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா மினிமம் அதனுடைய அளவீடுகள் இருக்கும். அதாவது வாஸ்துப்படியான கட்டமைப்பு ஏற்படுத்துவதற்கான ஒரு அளவீடுகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கான ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா மினிமம் முப்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற அளவீடுகள் இருந்தால் அதில் வாஸ்துப்படி கட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும். அது ஈஸ்ட் ஃபேஸிங்க்கு.
இதே தெற்கு பார்த்த ஒரு வாசல் ஒரு மனை இருக்குது, மேற்கு பார்த்த மனை இருக்குதுன்னா இதுக்கெல்லாம் வந்து அளவீடுகள் கொஞ்சம் ரோடு சைடில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதாவது முப்பத்தஞ்சு அடிக்கு மிகாமல் இருந்துச்சுன்னா, அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த வாஸ்துப்படியான கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு அது ஏதுவான நிலவமாக இருக்கும். ஒன்று. செகண்ட் வந்து திசை சரியாக இருக்கணும். அதாவது அந்த டிகிரி பார்க்கும்பொழுது அது ட்ரூ நார்த்தோ ட்ரூ ஈஸ்டோ ட்ரூ சவுத்தோங்கிறத அது சரியான திசையில் கரெக்டாக இருக்கணும். செகண்ட். அடுத்து வந்து பக்கத்தில் நீர்நிலைகள்லாம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணணும். அடுத்து இன்னொன்று ஹெச்டி டவர் லைன் போகுது பார்த்தீங்களா, E B tower line, H T line. இது வந்து அந்த வீட்டிலேருந்து ஒரு நூற்றம்பது அடிக்கு தள்ளி இருந்தால் ரொம்ப நல்லது.
ஓகே, கிட்ட இருக்கக்கூடாது.
கிட்ட இருக்க கூட அதோடைய ரேடி கட்டாயம் அதோடைய ரேடியேஷன் தாக்கம் வந்து இது வரைக்கும் இருக்குது.
சில பேருக்கெல்லாம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கணும்.
சரிங்களா? அது தவிர்த்து ஒரு நூற்றம்பது அடிங்கிறது போதுமானது அளவு. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து தெருப்பார்வைகள் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணணும். இந்த மாதிரி அவருடைய கேட்டகரியெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அந்த வீ அந்த இடம் சரியாக இருக்குதுன்னா அதுக்கப்புறம் க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற விஷயத்தை நம்ம பண்ணலாம்.
ஏன்னா இந்த சிட்டியில் வந்து சில இடத்துல வந்து இந்த நிலங்கள், காலி நிலங்கள் வந்து ரொம்ப அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய விஷயங்கள் கம்மியாக கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் சொன்ன அந்த விஷயத்துக்கெல்லாம் பெருசாக ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டாங்க, வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும்?
இப்போ வெறும் காலி இடம் மட்டும் வாங்கி போட்டுட்டாங்க அப்படின்னா வெறும் காலி இடத்துல நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் அதுக்காக போட்ட முதல் இருக்குது பார்த்தீங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு இடத்துல இப்போ கிடப்பில் போட்ட போல தான் இருக்கும்.
ஓகே ஓகே,
அந்த அதுலேருந்து வரக்கூடிய லாபங்களுமே இல்லையே,
அதனால இவங்க குடும்ப ரீதியாக எந்த பாதிப்புகளும் வராது.
குடும்ப ரீதியாக எந்த பாதிப்பும் வராது.
ஓகே
அந்த போட்ட முதல் அப்படியே கிணத்துல போட்ட முதல் போல தான் இருக்குமே ஒழிய, நீங்கள் இருக்கக்கூடிய வீடு தவறாக இருந்தால் அது மாதிரி தவறான இடத்த போய் வாங்கிடுவாங்க.
ஓகே, அது வந்து வாங்குறதும் வந்து ஏற்கனவே தவறான வீட்டில் இருந்தால் தான் வாங்க முடியும்.
இவங்க தவறான வீட்டில் இருக்காங்கன்னா தவறான இடத்த தான் வாங்குவாங்க, தவறான வீட்டுக்கு தான் போவாங்க, தவறான வீடு தான் கட்டுவாங்க, எல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இடையில யாராவது ஒருத்தருக்கு கொஞ்சம் நல்ல நேரங்கள் வருது அப்படின்னா ஒரு வாஸ்து நிபுணர், கரெக்டான வாஸ்து நிபுணரை அழைச்சிட்டு வந்து பார்த்துட்டாங்கன்னா அது பிரேக் ஆகும்.
ஓகே
அது வந்து அதுக்கு தான் வந்து சில பேர் ஜாதகம் பார்ப்பாங்க. நான் இந்த நேரத்தில் கட்ட வீடு கட்ட போகலாமா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த சமயத்தில் வீடு கட்டுறது ஏதுவான சூழல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் ஃபினான்சியலாக நல்லா இருந்தாலுமே நீங்கள் வந்து வாஸ்துப்படியான வீடு அமைச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது இப்போ நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனையாக நிறைய ஆகி டைவர்ஸ் வரைக்கும்லாம் போயிடுறாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கும் அவங்க வாழற இந்த வீட்டுக்கும் எந்த மாதிரி சம்பந்தம் இருக்குது?
ஒரு வீட்டில் சவுத் வெஸ்டில் ஒரு பெட்ரூம் இல்லை அப்படின்னு வந்துட்டாவே அந்த வீட்டில் கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அங்கே இல்லைன்னு அர்த்தம்.
சவுத் வெஸ்டில் மாஸ்டர் பெட்ரூம் நீங்கள் சொல்கிறது.
மாஸ்டர் பெட்ரூம் இல்லை, ஒரு பெட்ரூம் இல்லை அப்படின்னாவே அந்த இடத்துல கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? சவுத் வெஸ்ட் பெட்ரூம் இல்லாத அதை அந்த இடத்துல வேறு ஏதேனும் பாதிப்புகள், அதாவது ஒரு பூஜா ரூம் வச்சுருப்பாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் வந்து ஸ்டேர்கேஸ் வீட்டுக்குள்ளாரியே சவுத் வெஸ்ட் கார்னரில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான போட்டிருந்தாலும் டிவோர்ஸ் ஆகிறது, சண்டை சச்சரவுகளாக இருக்கிறது, அந்த வீட்டில் வந்து திருமணம் சார்ந்த ஒரு பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது செகண்ட் மேரிடு தேர்ட் மேரிடு வரைக்கும் போயிடுவாங்க,
ஸோ ஒரு அந்த பெட்ரூம் மாற்றி அமைக்கிறதுனால இவ்வளோ விஷயங்கள் நடந்துருமா?
கட்டாயம் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆகாமையே இருக்கிற பெண்கள் கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது.
ம் நிறைய பேர் வீட்டில் அடுத்தடுத்த சந்ததியாக ஆகி கூட கல்யாணம் ஆகாமே இருப்பாங்க. இல்லை கல்யாணம் ஆகிட்டு சில காலங்கள்லேயே திருப்பி வாழாமல் வந்துடுவாங்க.
ஆமாம், வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது மாதிரி சூழலுக்கு எல்லாமே உங்கள் அந்த வீட்டில் தென்மேற்கில் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இருந்தால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பெட்ரூம் இல்லை அப்படின்னா திருமணம் சார்ந்த உறவு நிலையில் பாதிப்பு ஏற்பட்டு விடும்.
இந்த திருமணம்னு பேசும்போது அடுத்ததாக நம்ம இந்த குழந்தை பிறப்புக்கும் கண்டிப்பாக வந்து பேச வேண்டியிருக்கு. இப்போ ஐவிஎஃப் சென்டர்ஸ் தான் நிறைய வந்து டெவலப் ஆயிருக்கு.
கண்டிப்பாக
நிறைய நார்மல் விதமாக குழந்தை உருவாகிறத தாண்டி டாக்டர் கிட்ட போய் தான் உருவாகணுன்ற நிலைமை இருக்குது. இதற்கும் நம்மளுடைய வாழக்கூடிய அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக ஒரு வீட்டில் சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வராத மாதிரி கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட்லேருந்து ஈஸ்ட் வரைக்கும் அடைபட்ட வீடு, வால் சேரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் குழந்தை பிறப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒன்று, சரிங்களா? அடுத்தது, அப்படியே ஒரு குழந்தை இருக்குதுனாலும் அந்த குழந்தையுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு ஆரோக்கிய கேடுகள் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான்கு திசைகளில் ரெண்டு திசை உயிர் திசைன்னு சொல்லுவோம். வடகிழக்கு திசை, தென்மேற்கு திசை உயிருக்கான திசைன்னு சொல்லுவோம். ஒரு உயிர் உருவாகணும் அப்படின்னா இந்த ரெண்டு கார்னரும் மிக முக்கியமாக பார்க்கணும். அதே போல் இந்த இந்த திசைகள் பாதிக்கப்பட்டால் உயிர் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும். இப்போ வந்து ஒரு ஆரோக்கியத்தால் ஒருத்தர் மரணம் அடைகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ ஒரு வீட்டில் நார்த்தில் நார்த் ஈஸ்ட்லேருந்து ஈஸ்ட் அண்ட் சவுத் ஈஸ்ட் வரைக்கும் சன்லைட் வந்து வீட்டுக்குள்ளே வரல அப்படின்னாலும் குழந்தை பிறப்பு இல்லை. இல்லை அது நல்லா இருக்குது ஆனாலும் குழந்தை பிறப்பு இல்லை அப்படின்னா தென்மேற்கு அறையில் பெட்ரூம் இல்லாமல் இருக்கும், இல்லை பூஜை அறை இருக்கும். அந்த பூஜை அறை இருக்க வீட்டில் என்னன்னா குழந்தை, அதாவது கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லாததுனால குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே. இப்போ அதே பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணனுக்கு குழந்தை இருக்காது, ஆனால் தம்பிக்கு குழந்தை இருக்கும், அதே வீட்டில் இருப்பாங்க. இதற்கு எப்படி நீங்கள் வந்து அதற்கான விடை த தருவீங்க அவங்களுக்கு?
இல்லை, பெரும்பாலும் ஒரு வீட்டில் வந்து அதான் சொ முதல் சொன்னது போல் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இல்லைன்னா கிழக்கு கிழக்கு அடைப்பட்ட வீட்டில் கிழ குழந்தை பாக்கியம் இருக்காது. அப்படியே பிறந்திருந்தாலும் அந்த குழந்தையோட வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போ தம்பியோட குழந்தையோடைய வளர்ச்சி அப்படின்னு இருக்குதுல்ல, அந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். மேக்சிமம் அப்போ அப்படியான சூழல் இருக்கிறது இல்லை. இல்லை அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் குடியிருந்திருக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த வால் ஷேரிங்னு ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். இப்போ எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் கல்ச்சருக்கு தான் மாறிட்டோம். இந்த தனி வீடுங்கிறது ரொம்ப ரேராக தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ கண்டிப்பாக பக்கத்து வீடும் நம்ம வீடும் இந்த வால் ஷேரிங் பண்ணும் பொழுது இதனால் நம்ம வீட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, இல்லை இதற்கு ஏதாவது திசைகள் அமைப்பு
இல்லை, அதுதான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வடக்கு திசையும் கிழக்கு திசையும் வால் சரிங்கே பண்ணக்கூடாது.
ஒருவேளை அப்படி அமைஞ்சிடுச்சு?
அந்த அமைச்சதை வீட்டை கண்டிப்பாக காலி பண்ணிட்டு தான் போகணும். இதில் வேறு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா நான் உயிர் திசைன்னு சொன்னது வடகிழக்கு திசை, அதாவது வடக்கு திசையும் கிழக்கு திசையும் சேர்ந்த திசை தான் உயிர் திசை. இந்த திசையில் நீங்கள் வந்து வால் சேரிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து உயிர் சார்ந்த பாதிப்புகள் கண்டாய கட்டாயம் இருக்கும். அவங்களுக்கு தலை சார்ந்த பாதிப்புகள் இருக்கும். இப்போ கிழக்கு மட்டும் அடைப்பட்டு போச்சு, ஒரு வால் சேரிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னா நான் சொன்னது க குழந்தை பாக்கியம் இருக்காது, ஆண் வாரிசுகள் பிறக்க மாட்டாங்க. அதே போல் வந்து கண் சார்ந்த பாதிப்பு இருக்கும், தைராய்டு பிரச்சனை இருக்கும்.
வடக்கு திசை அடைப்பட்டு போச்சுன்னா பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு பெரிய முன்னேற்றங்களே இருக்காது, பொருளாதாரமே வராது. செகண்ட் வந்து காது சார்ந்த பாதிப்புகள் இருக்கும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருக்கும்.
வட வடக்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தா.
வடக்கு திசை முதல் ஆண் வாரிசு பாதிக்கப்படுவார் வடக்கு திசை வால் சேரிங் கொடுத்துட்டா.
ஓகே,
அதனால நான் அதான் இந்த வடகிழக்கு திசையை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஒரு தலைப்பகுதின்னு பேர். நீ தலையே சரியில்லை அப்படிங்கும் பொழுது மற்றது எப்படி இருந்தால் என்ன? அதனால தலை நல்லா இருக்கணும் முதல்ல ஒரு வீட்டுக்கு.
நிச்சயமாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறதும் அடுத்தது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது வந்து குடிப்பழக்கம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி இந்த குழந்தைகள் மொபைல் கேம்ஸில் அது ஒரு விதமான அடிக்ஷன். அதே மாதிரி இந்த டிவி சீரியலாக பார்த்துட்டு இருப்பாங்க வீட்டில், அதுவும் ஒரு விதமான அடிக்ஷன் தான். அதனால் பிரச்சனைகள் கூடும். இதற்கும் வீட்டினுடைய வாஸ்து அமைப்பிற்கும் சம்பந்தம் உண்டா?
சரி, இப்போ வந்து அடிக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒரு பெரிய அந்த வீட்டினுடைய குடும்பத் தலைவராக இருக்கலாம், ஒரு வயது வந்த ஒரு திருமணமாக க காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகனாக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு வந்து மதுபானத்துக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வடகிழக்கில் ஒரு ஸ்டார்கேஸ் இருக்கும், சரிங்களா?
ஓகே,
வடகிழக்கில் டாய்லெட் இருக்கும், வடகிழக்கில் ஏதேனும் ஒரு பாதிப்பு இருக்கும், வாஸ்து குறையான ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் என்னென்னா அந்த வீட்டினுடைய தலைமகன் பொறுப்பில்லாமல் குடிபோதைக்கு ஒரு அடிக்ஷன் ஆகி இருக்கக்கூடிய சூழல் இருக்கும், சரிங்களா? செகண்ட், இந்த கேம் அடிக்ஷன், பைக் ரைடு போகிறது, அதே மாதிரி ஆன்லைனில் வந்து சூதாட்டம் ஆடுறது, பணம் இழந்து இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் தவறான கட்டமைப்பு, வீட்டுக்குள்ளாரையே படிக்கட்டு இருக்கும், சரிங்களா?
எல்லாம் நிறைய பேர் பணம் இழந்திருப்பாங்க இந்த ரம்மி எல்லாம் இது பண்ணி. ஓகே,
வடமேற்கு திசையில் ஏதேனும் தெருக்கூத்து வந்து விழலாம்.
இந்த மாதிரி வீட்டுக்குள்ள படிக்கட்டு இல்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கே.
அதான் வீட்டுக்குள்ள படிக்கட்டு இல்லாதவங்களுக்கு தெருக்கூத்து பாதிப்பு இருக்கலாம் வடமேற்குல, இல்லை கிணறு அந்த பக்கம் இருக்கலாம், இல்லை நீச்ச வாசல் அந்த பக்கம் வடமேற்குல வடக்கு பார்த்த நீச்ச வாசல் இருக்கலாம். வெளியே படிக்கட்டு போட்டு இப்போ மேக்ஸிமம் என்ன தெரியுமா பிரச்சனை இருக்குது, எல்லாம் கரெக்டாக அமைச்சிருவாங்க. இந்த வடமேற்குல படிக்கட்டு வெளியே போட்டு அதை வந்து எலிவேஷனுக்காக மூடி வச்சுருப்பாங்க. அந்த படிக்கட்டு கடியில் டாய்லெட் கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி வீடுகள்லாம் பாருங்களேன், நான் சொல்கிற விஷயங்களாக இருக்கும். ஒன்று, அந்த அந்த வீட்டில் இருக்க பெண்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணிடுவாங்க.
ம்
செகண்டு, அந்த அந்த வீட்டில் ஆண் ப பசங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த மொபைல் அடிக்ஷன், அதை மாதிரி கேம் அடிக்ஷன் சொல்கிறாங்களா, அந்த இது சூதாட்டம் ஆடி பணத்தை விரயம் பண்ணுறது, இந்த மாதிரி இருப்பாங்க. கஞ்சா போதைக்கு அடிமாகிறதும் அவங்க தான். செகண்ட் வந்து பைக் ரைடில் போய் கால் அடிபடுறது, பைக் பைக் ரேஸில் ஈடுபடுறதும் அவங்க தான். அதே போல் சூசைட் பண்ணிக்கிறதும் அவங்க தான்.
ஓகே, தற்கொலை எண்ணம் வர்றதுக்கும் இதுதான் ஒரு விஷயம்.
தற்கொலை எண்ணம் வருவதற்கு எல்லாத்துக்குமே இந்த வடமேற்கு திசையில் இருக்கக்கூடிய பாதிப்பு தான் தற்கொலை எண்ணத்தை கொடுக்கும். பெண்களாக இருந்தால் அந்த பெண்ணால் வீட்டுக்கு அவமானம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும், சரிங்களா?
ஓகே,
அதனால நம்ம ஒவ்வொரு திசையும் மிக கவனமாக எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருக்கணும். இதெல்லாம் என்னன்னா வீடு கட்டி ஏழாவது வருஷம் அந்த பாதிப்பு வரும் அந்த வீட்டுக்கு.
செவன்த் இயர்
செவன்த் இயரில் வரும். வடமேற்கு திசை பாதிக்கப்பட செவன்த் இயரில் தான் அந்த வீட்டுக்கு பிரச்சனையே தெரியும். அது வரைக்கும் தெரியாது.
அது என்ன குறிப்பா ஏழுங்கிறது?
இல்லை, ஒவ்வொரு அதை ஒரு ஒரு புள்ளி விவரங்கள் அடிப்படையில் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விதமான, இப்போ வடகிழக்கு பாதிக்கப்பட கட்ட கட்டவே பிரச்சனை வந்துடும்.
ஓகே,
அந்த வீடு பிளான் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த வீட்டு உரிமையாளர் ஒன்றா தவறாக இருந்துச்சுன்னா வீடு பிரச்சனை வந்துடும். அந்த உரிமையாளர் கிரகப்பிரவேசம் பண்ணுற வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி.
இல்லைன்னா பாதியில் நின்று போயிடும். இப்போ தென்மேற்கு திசை பாதிக்கப்படுதுன்னா கட்டி ஒரு வருஷம் கழிச்சு தான் அதோட எஃபெக்ட் தெரியும்.
ஓகே.
அக்னி மூலையில் ஒரு பாதிப்பு, தென்கிழக்கு மூலையில் ஒரு பாதிப்புனா மூணு வருஷம் கழிச்சு அதோட பிரச்சனை தெரியும். இதுபோல் வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டால் ஏழு வருஷம் கழிச்சு தான் அதோட பாதிப்பு தெரியும். இப்போ என்ன ஆகிடும்னா, நான் ஏழு வருஷம் நல்லா தானே இருந்தேன், ஏழாவது வருஷம் இந்த பிரச்சனை, இதுக்கு வாஸ்துக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம்.
நேராக என்ன பண்ணிடுவாங்க, ஜாதகத்தை எடுத்து நேரம் சரியா இருக்குதான்னு பார்க்க போயிடுவாங்க. பட் ஆனால் இங்கே பிரச்சனை இங்கே இருக்கும், இந்த வடமேற்கு திசையில் பாதிப்பு இருக்கும், இதை யாரும் சரிப்படுத்த மாட்டாங்க.
ம் ம் ம்.
அதனால தான் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அதோடைய தாக்கங்கள் வருவதற்கு குறிப்பிட்ட கால தேவைப்படுது.
இப்போ நிறைய பணக்காரர்கள் இருக்காங்க. அப்போ எல்லாருமே வாஸ்து பார்த்த வீட்டில் தான் இருக்காங்களா? அந்த அமைப்பில் தான் இருக்காங்களா?
நான் பார்த்த என்னுடைய அனுபவங்களில் பார்த்தீங்கன்னா பணக்காரங்க எல்லாருமே வாஸ்துவை நம்புறாங்க.
இந்த மீன் தொட்டி வைக்கிறது அழகுக்கு நிறைய பேர் வந்து இந்த மீனை வந்து ஆக்சுவலி வாஸ்து கரெக்ஷன் கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சார் வாஸ்து ரெமிடிஸில்.
ஓகே, இந்த ஃபிஷ் வளர்த்துறதுனால இந்த வாஸ்து குறை சரி பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது.
இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து வாஸ்து குறை இருக்குது, இதற்கான அறிகுறிகள் அப்படின்னா பார்க்குற நேயர்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த அறிகுறி இருந்தால் வாஸ்து குறைனா என்ன மாதிரி அறிகுறி?
ம் அவங்க வந்து சதா வந்து